virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே டாக்டர் அம்பேத்கர் பேனரை கிழித்து சாலையில் இருசக்கர வாகனத்தில் இழுத்துச் சென்ற 2 இளைஞர்களை சிசிடிவி காட்சிகளை வைத்து காவல்துறையினர் கைது செய்தனர். அப்பகுதியில் பதட்டமான சூழ்நிலை நிலவுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே நத்தம்பட்டி பகுதியில் முழு ஊரடங்கை மீறி ஒரு தரப்பினர் கோவில் திருவிழா நடத்தியுள்ளனர். இதில் பங்கேற்ற நத்தம்பட்டியைச் சேர்ந்த பாஸ்கரன், ரெங்கபாளையத்தைச் சேர்ந்த அஜித் மற்றும் மேலும் ஒருவர் என 3 இளைஞர்கள் மது அருந்திவிட்டு மற்றொரு தரப்பினர் வாழும் பகுதிக்கு சென்று அங்கு வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கர் பேனரை கிழித்து சாலைகளில் இருசக்கர வாகனத்தில் இழுத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு அப்பகுதியில் வசிக்கும் ஒரு தரப்பினர் பிரச்சனையில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை வைத்து பாஸ்கரன், அஜித் என்ற 2 இளைஞர்களையும் பிடித்து கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தப்பி ஓடிய ஒரு இளைஞரை தேடி வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் பதட்டமான சூழல் நிலவுவதால் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அப்பகுதி முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். முழு ஊரடங்கு காலத்தில் அரசு விதிமுறைகளை மீறி நத்தம்பட்டி காவல் நிலையத்திற்கு அருகே கோவில் திருவிழா நடைபெற்று காவல்துறையினர் கண்டுகொள்ளாததால் இச்சம்பவம் நடைபெற்றதாகவும் சட்டம் ஒழுங்கு திமுக ஆட்சியில் சீரழிந்து உள்ளதாகவும் பல்வேறு தரப்பினர் தெரிவித்து வருகின்றனர்.
ஒரு ஒரு ஆளுக்கு தனித்தனியா சொல்லுமா ஐயா, போயிட்டு வாங்க, வீட்டுக்கு போங்க. போலீஸ் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு முடிஞ்சு போச்சு. ஐயா வீட்டுக்கு வாங்க. சரி சரி தம்பி, சரி தம்பி, சரி தம்பி.
தம்பி அப்படியே பேசுங்க.
சார், அந்த சர்ச் பட்டன் வருது.